இப்போ நம்ம ராமர் வந்து சுதீஷ்ண மகர்ஷி மேலே வந்து மோதினோன்னே அவர் அங்கேருந்து தூக்கி எறியப்பட்டு நம்ம அகஸ்தியர் இருந்த ஏரியா இருக்குல்ல, பொதிகை ஏரியா, அந்த ஏரியாவுக்கு போய் விழுந்துருவார் ராமர். அகஸ்தியரோட சுற்றுவட்ட பாதையில் சுற்றிக்கிட்டே இருந்தவர் அப்படி கொஞ்ச நாள் பஞ்சவடி அப்படிங்கிற ஏரியாவுக்கு அப்படி நகண்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த பஞ்சவடியில் யார் இருக்கான்னா க சூர்பனகை, அகம்பனன், அவங்க குரூப்பு கரன், தூஷணன், திரிசிரசு இந்த மாதிரி இருக்காங்க. இப்போ ராமர், லக்ஷ்மணர், சீதை இந்த இவங்க வட்டப்பாதையில் ஒரு சுற்றிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது லக்ஷ்மணர் வந்து சூர்பனகை மேலே வந்து மோதிடுவார். அவர் மோதின ஸ்பீடில் சூர்பனகை போய் கரண் குரூப்பில் வந்து டேஷ் ஆகி அப்புறம் அந்த கரண், தூஷணன், திரிசரசு எல்லாருமே திருப்பி ராமர் மேலே வந்து மோதி அவங்கள சுற்றிக்கிட்டு இருக்க கிரகங்களும் ஒரு பதினாலு கிரகங்கள் இருந்துச்சாம். அந்த கிரகங்களும் வந்து மோதி அப்படி சூர்பனகையும் அகம்பனனும் தூக்கி எறியப்பட்டிருப்பாங்க. போய் லங்கைங்கிற ஏரியாவில் போய் அவங்க விழுந்துருவாங்க, சூர்பனகையும் அகம்பனனும். இப்போ அந்த ராவணன் அந்த லங்கைங்கிற ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காருல்ல, அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேர்டன் ஆயிரும் இந்த சூர்பனகையும் அகம்பனனும் வந்து ஜாயின் ஆன உடனே. இவர் என்ன பண்ணுவார், மெல்ல அந்த வட்டப்பாதையிலேருந்து வெளியே வந்தால் பக்கத்தில் மாரீசன் சுற்றிக்கிட்டு இருப்பார். உடனே மாரீசனையும் தன்னோட சுற்றுவட்ட பாதையில் இழுத்துக்கிட்டு ராவணன் அப்படியே சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார் இந்த பஞ்சவடிங்கிற ஏரியாவுக்கு. இப்போ இ இவ்வளோ நாளைக்குள்ளே பத்து வருஷம் ஓடி போயிடும் ராமர் வந்ததுக்கு. இப்போ இவங்க மாரீசனும் ராவணனும் இந்த பஞ்சவடிக்கு வரும் பொழுது மாரீசனோட அட்ராக்ஷனில் ராமர் ஃபஸ்ட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடியே லக்ஷ்மணரும் அந்த அட்ராக்ஷனில் போயிடுவார். இங்கே சீதை ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது ராவணனோட அட்ராக்ஷனில் சீதை வந்து அப்படி சீதை வந்து இழுக்கப்பட்டு ராவணனோட அப்படி திருப்பி இலங்கையை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சைடு மாரீசன் மேலே ராமர் மோதி மாரீசன் சுக்கு நூறாக உடஞ்ச ஸ்பீடில் இவங்க ராமரும் லக்ஷ்மணரும் அப்படி வந்து ஜடாயு அப்படிங்கிற அந்த கிரகம், அந்த கழுகு கிரகம் இருக்கிற ஏரியாவுக்கு வந்துடுவாங்க. அந்த கிரகம் பார்த்தா அப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தா ராவணன் சீதை அந்த ஏரியாவில்.